மாடுக வருவாங்க.
வீரர்கள் ரெடியா? அமராவதி கருப்பர் குழு வீரர் டீம் கேப்டன் ரெடியா?
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை,
Karuthamuthu Velli Kalyana Sundaram சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அமராவதி கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது,
இந்த ரகுநாதபுரம் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலிர் சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்,
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கருத்த முத்து வெள்ளி கல்யாண சுந்தரம் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு அமராவதி கருப்பன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரவோசை வீரர்கள் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து வருகின்ற ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதிரியில் வடமஞ்சு விரட்டு திருவிழா. வருகின்ற பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூரில் வடமஞ்சு விரட்டு திருவிழா. வருகின்ற பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பழையூரில் வடமஞ்சு விரட்டு திருவிழா. வருகின்ற மூணு நாலு மூணு நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரு தினமும் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் தட்டான்குளத்தில் வடமஞ்சு விரட்டு திருவிழா. வருகின்ற எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் அருகாமையில் இருக்கின்ற சேத்திடையில் வடமஞ்சு விரட்டு திருவிழா. வருகின்ற இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிவகங்கை மாவட்டம் ஆரூர் ஒட்டகை நாடு சாலூரில் வடமஞ்சு விரட்டு திருவிழா நடைபெறும் பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறும் என்ற பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
வருகின்ற இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அருகாமையில் இருக்கின்ற நம்புதலையில் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் என்று பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை.
வருகின்ற சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையில் வரலாற்று சிறப்புமிக்க எங்கும் கண்டிடாத வண்ணில் இரண்டாவது முறையாக மாபெரும் தொடர்ந்து மூன்று நாள் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தேதி விரைவில் அறிவிக்கப்படும். ஏழாவது மாதம் ஆனால் தேதி விரைவில் அறிவிக்கப்படும்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சா மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்திட பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கருத்தமுத்து வெள்ளி கல்யாண சுந்தரம் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு அமராவதி கருப்பன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் மறந்து
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக கிழித்து காலையில் கழுத்திலே திணித்து உறவினர்களின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராவணனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, ராவணனின் வில்லு வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே பொழுது வரக்கும் காளையின் ஆட்டமா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இதற்கடுத்தபடியாக ஸ்டாலின் அங்குசாமி சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி சேது தேவர் அம்பலத்தரசு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத சோளம்பட்டி தங்கம் நினைவுக்குள்ள வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றத.
இந்த ராமநாதபுரம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலு சிலிர்க்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
நாளைய வரலாறு.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்த போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த ராமநாதபுரம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாது. நெஞ்சிருக்கும் தன் கையில் அஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நேருக்கு நேர் தீயாக, நிகருக்கு நிகர் பேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற, திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க, வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல, முட்டும் காளையை எட்டு நின்று வார்த்தாலும் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம். நம் தமிழரின் வீரத்தில் நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் மண் புகழ் ஓங்கிட அமராவதி நாடு அமராவதி கருப்பர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊசை ஆக்கமும் ஊக்கமும் வல்லை தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த ரகுநாதபுரம் மண்ணிதை காலையும் சிலு சிலிர்க்கின்றத.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்ல ஆட்டம் ஈறு குறைந்து ஏங்கோ.
வரமில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிது பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழரின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
ரகுநாதபுரம் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றத.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஸ்டாலின் அங்குச்சாமி சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி சேது தேவர் அம்பலத்தரசு அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சோளம்பட்டி தங்கம் நினைவு கொள்ள வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து எங்குவிடா.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த ராமநாதபுரம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிலு சிலிர்க்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
ரெகுநாதபுரம் மண்ணுதா எங்க ஊரு, அந்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அருளால் ஆடுது பார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா.
திறமை கொண்ட வீரர்களா?
தம்பி தயவு செய்து மாட்டை அடிச்சு விளையாடாதீங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து இயங்கிவிட.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்த போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாளா,
தமிழன் மார்தட்டி சொல்ல மாட்டாம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. இந்த ரெகுநாதபுரம் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலிர் சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசி
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கருத்தமுத்து வெள்ளி கல்யாண சுந்தரம் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது காலை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
அமராவதி நாடு அமராவதி கருப்பன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தர பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரர் எல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் இக்களமும் இல்லை. இதில் வீரமில்லா நெஞ்சம் பயந்தோடும், வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தாடும். வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே
அந்த வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் உலகை திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் வீரர்களே கடைசி நான்கு நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கருத்தமுத்து வெள்ளி கல்யாண சுந்தரம் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அமராவதி நாடு அமராவதி கருப்பன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
நாளைய வரலாறு.
கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டார்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து இயங்குவிட.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய சட்டமன்ற தொகுதி திருப்புல்லாணி கிழக்கு ஒன்றிய இளைஞரை சார்பாகவும் முப்பெரும் விழா முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவினை முன்னிட்டு நாற்பதுக்கு நாற்பது வாக்களித்து வெற்றி பெற செய்த அனைத்து மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக முத்தமிழ் அறிஞர் தமிழ்நாட்டுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புத்தூர் வினோத் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடங்கள்.
எங்க பாத்துருவான் போட்டினா இது இல்லையா போட்டி? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் வாழவராளி தம்பி, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கருத்த முத்து வெள்ளி கல்யாண சுந்தரம் சார்பாக புத்தூர் வினோத் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
கொண்டவனை நகரம்பட்டி பாகை வாழ்கோட்டை நாடு நகரம்பட்டி சேது தேவர் சேது சேவர் அம்பலத்தவு பேக் பிளாக் கோல்டன் காலை விரைந்து கொண்டு.